பொதுவாக இங்க நிறைய பெண்கள் வந்திருக்கீங்க, அம்மாமார்கள் வந்திருக்கீங்க, நெத்தி நிறைய குங்குமத்தோடு திண்ணூரோடு வந்து உட்கார்ந்துருக்கீங்க, குழந்தைகளோடு வந்து உட்கார்ந்துருக்கீங்க. ஏமா கருப்பு சட்டை போட்டுட்டு தீகாக்காரவங்க பெரியாருக்கு நீங்க கூட்டம் நடத்துறீங்க, நாங்க வந்து உட்கார்ந்து என்ன பண்றதுன்னு நிறைய பேர் நினைக்கலாம். இன்னைக்கு வந்து உட்கார்ந்துருக்கீங்கல்லம்மா, ஒரு காலகட்டத்துல பொதுக்கூட்டத்துக்கு இல்ல, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு ஹால்ல பொதுவான இடத்தில் கூட நீங்க வந்து நிக்க முடியாது. நம் வீட்டு சமையல் கட்டுக்குள்ள மட்டும் இருந்த நம்மள பொது வீதிகளில் அரசியல் மேடைகளில் ஏற்றி அழகு பார்த்த ஒரே தலைவர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியாரும் இந்த இயக்கமும் தான். அப்படி வந்து உட்கார்ந்து இருக்கக்கூடிய நீங்க எதுக்கு நாங்க பெரியாரை கொண்டாடணும்னு கேட்டா, இன்னைக்கு நிறைய பெண்கள் நிச்சயம் திருமணமானவர்களா இருப்பீங்க, குழந்தையோட வந்திருப்பீங்க. இந்த குழந்தையெல்லாம் வீட்டுல விட்டுட்டு வந்தா வீட்டை ஐயா பார்க்க மாட்டாருன்னு தான் பாதி பேர் தூக்கிட்டு வந்திருப்பீங்க. அப்படி இருக்கப்ப நம்மளெல்லாம் பார்த்தாலே கேட்கறதுக்கு இந்த சமூகத்துல ரெண்டு கேள்விதான் இருந்துச்சு. ஒண்ணு, என்னம்மா கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்பாங்க. கல்யாணம் ஆயிட்டா எத்தனை குழந்தைன்னு கேட்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் பெண்களை பார்த்தால் என்னம்மா கல்யாணம் ஆயிடுச்சா, எத்தனை பிள்ளைங்கன்னு கேட்கக்கூடிய சமூகத்தில் என்னம்மா படிச்சிருக்கீங்க, எங்க வேலை பாக்குறீங்கன்னு கேட்ட தலைவர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியார் மட்டும்தான். இந்த இயக்கம் மட்டும்தான். இந்த இயக்கத்தால் படித்தோம், கல்வி அறிவு பெற்றோம், வேலை வாய்ப்பை பெற்றோம், அரசியலில் நமக்கான பங்களிப்பை பங்கீடை பெற்றோம். இன்றைக்கு தந்தை பெரியாருடைய நூத்தி நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாளை கொண்டாடுறோம்னு சொன்னா, கம்ப்யூட்டர் இல்லாத காலகட்டத்திலும் தமிழ்நாட்டின் தலைவர் பெரியார் தான். கம்ப்யூட்டர் அறிமுகமான காலத்துல அதை போய் வியந்து ஐயா பார்த்த காலகட்டத்திலும் தமிழ்நாட்டை ஆளக்கூடியவர் தந்தை பெரியார் தான். இன்ஸ்டா இல்லாத காலத்திலும் அவர்தான் தலைவர். இன்ஸ்டா வந்த பிறகு two K kids, Gen Z, இன்றைக்கு ஜென் ஆல்பா வரை தந்தை பெரியார் என்ற தலைவரை கொண்டாடுகிறார்கள்னு சொன்னா, ஜாதி கட்சி வச்சு நடத்தக்கூடிய தலைவர்களால் இதை பெற்றிருக்க முடியாது. மதத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த பெருமை கிடையாது. ஜாதி மதம் என்று இழிவான அரசியலை செய்யக்கூடியவர்கள் இன்றைக்கு அந்தந்த பகுதியோடு சுருங்கி விடுவார்கள். ஆனால் இன்றைக்கு லண்டன் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் தந்தை பெரியாரை உச்சி முகர்ந்து கொண்டாடுகிறது. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அங்கு போய் ஐயாவை பற்றி பேசுகிறார்னா ஒரே காரணம், தந்தை பெரியார் என்ற தலைவர் மனுஷனை மனுஷனா மதிக்காத, எதா இருந்தாலும் அடித்து உடைப்பேன், அது உன் கடவுளாக இருந்தாலும் சரி, சட்டமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, மனிதம் ஒன்றுதான் என்னுடைய வாழ்நாள் இலக்கு என்று போராடிய தலைவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல திருத்துறைப்பூண்டின்ற ஊர்ல ஜாதி ஒழிப்பு மாநாட்டில் பெரியார் பேசுகிறார். தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் அந்த செய்தியை புத்த காதலும் புத்தக காதலும் என்ற அந்த நூலில் குறிப்பிட்டிருக்கிறார். அதுல ஐயா என்ன பேசுறாருன்னா, ஒரு காலத்துல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என் நாக்குல ஒரு புண்ணு வந்துச்சு. அந்த புண்ணுல இருந்து ரத்தம் வந்து சீல்வடிய ஆரம்பிச்சிருச்சு.
என்னன்னு போய் மருத்துவர்கிட்ட பாக்குறப்போ அவங்க உங்களுக்கா இந்த நோய் வரணும்னு வருத்தப்பட்டாங்க. புற்றுநோய் என்று அதை கண்டறிந்தார்கள். ஐயா வந்து எவ்வளவு தைரியமானவன்றது நமக்கு தெரியும். எப்பேற்பட்டவர்களையும் எதிர்த்தவர் பெரியார். ஜாதி ஒழிப்புக்காக சிறை சென்றவர் பெரியார். நீ யாரா வேணா இரு, எந்த கருஞ்சட்டை படை இருக்குன்னு சொல்லி ஜாதியை ஒழிப்பதற்காக எல்லா எல்லைக்கும் சென்றவர் பெரியார். அந்த தலைவர் ஒரு சமயம் நான் தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று நினைத்தேன்னு இந்த சம்பவத்தில் சொல்றாரு. ஏன் அவருக்கு உயிரை பற்றி பயமா, மரணத்தை பற்றி பயமான்னு கேட்டா கிடையாது. நாக்குல புத்து வந்து ஒரு கால் நான் செத்துட்டா இறந்துட்டா கடவுள் இல்லைன்னு சொன்னதுனாலதான் ராமசாமி நாக்குல புண்ணு வந்து செத்தான்னு சொல்லிடுவாங்க. அதை இந்த முட்டாள் மக்களும் நம்பி விடுவார்கள் என்று தன்னுடைய கொள்கைக்கு, பகுத்தறிவு பிரச்சாரத்திற்கு இது ஒரு இடையூறாக அமைந்து விடுமே என்று சாவுகிற நேரத்தில் கூட, மறைகின்ற நேரத்தில் கூட, சாவின் விளிம்பில் இருக்கக்கூடிய நேரத்தில் கூட இந்த சமூகத்தினுடைய பகுத்தறிவை பற்றி சிந்தித்த ஒரே தலைவர் உலக வரலாற்றில் அறிவுலக பேராசான் தந்தை பெரியார் மட்டும்தான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே தந்தை பெரியாருடைய பணியை முடிப்பதற்கு தொண்ணூத்தி இரண்டு வயதில் தமிழர் தலைவர் ஆசிரியர் அழைக்கிறார். இன்றைக்கும் மனிதனை மனிதன் கொல்லக்கூடிய, பெத்த பிள்ளைய கூட ஜாதின்ற பேர்ல சாகடிக்கக்கூடிய ஆணவ படுகொலைகள் நடைபெறுகிறது என்று சொன்னால் பெரியார் இன்னும் வீரியமாக தேவைப்படுகிறார் என்று ஆசிரியர் விடுத்த அறிக்கைக்கு இணங்க இளைஞர்களே, பெண்களே, இன்னும் வீரியமாக முன்வாருங்கள். ஜாதியை ஒழித்து சமத்துவ சமூகத்தை தமிழர் தலைவர் ஆசிரியர் வாழக்கூடிய காலகட்டத்திலேயே பெரியார் உலகம் என்ற அந்த உலகத்தை அமைப்போம். வாருங்கள் வாருங்கள் என்று கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு.